ஆனாங்க நம்ம சந்திராவில் பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான sunflower sarees வந்திருக்கு பாருங்கள். அழகாக வந்திருக்கு இந்த டைமு. வித்தியாசமாக பாருங்கள், பெப்சி ப்ளூ கலரில் சூப்பராக இருக்கா? இது பாருங்கள், சன்ஃப்ளவரில் சாஃப்ட் சில்க்குங்க. ரேட் ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் தான் வந்திருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். லாஸ்ட்டில் உங்களுக்கு அதில் ரேட்டு ப்ரைஸும் சொல்லிடுறேன். இந்த பாருங்கள், பார்ட்ரு சேலை ஃபுல்லாக பார்ட்ரு வந்துருங்க. இந்த மாதிரி இது டபுள் சைடு பார்ட்ரு இல்லைங்க, இப்போ தெரியும். ஃபுல்லாக அந்த மாதிரி வந்திருக்கா? இதுதான் முந்தானிங்க. சேலையில் இதுதான் முந்தானிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் வரும் முந்தானி. இதுக்கான ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக வந்திருக்கு. அதுவும் இதுதாங்க சாரியோட ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸு அழகாக வந்திருக்கா? இதோட கலர்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது பாருங்கள் எவ்வளோ கலர் இருக்குன்னு. பெப்சி ப்ளூ, அரக்கு மெரூன் கலரு, திக்கு சஃபயர் க்ரீனு, நாகப்பழ கலர் சொல்லுவாங்க ஒரு மாதிரி ச நாகப்பழம், பெப்சி ப்ளூவு. இது நேவி ப்ளூ, இது ரெட்டு, பியூர் சில்லி ரெட்டு. சூப்பராக இருக்கும் பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு. இது பர்பிள் கலருங்க, பர்பிள் கலரு. இது டார்க் மயில் கலரு, ஒரு மாதிரி டார்க் க்ரீனு. இதில் இன்னும் பாசி பச்சை மிலிட்ரி க்ரீன் கூட கலர் கூட வருங்க. இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வருங்க, அழகழகான கலர்ஸ் வருங்க. மிலிட்ரி க்ரீனு எல்லா கலர்ஸும் வருங்க. இது இது பத்து பத்து பீஸ் செட்டு. ரீசேலருக்கு கூட இது நல்லா சூட்டபுள் ஆகுங்க. இதோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாதிரி சாஃப்ட் குவாலிட்டி பாருங்கள் என்ன மாதிரி வந்திருக்குன்ட்டு. அழகாக வந்திருக்கு இந்த சேலை. வேறு என்ன நம்மக்கிட்ட பட்டு சாரீஸும் வந்திருக்கு பாருங்கள். புது புது வெரைட்டி வந்திருக்கு, நிறையா மாடல்ஸு. இதில் ஏதாவது தேவைப்பட்டால் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு பாருங்கள், இது மாதிரி புது புது ரகங்கள் எல்லாமே வச்சுருக்கோங்க. இப்போ தீபாவளிக்காக ட்ரெடிஷ்னலாக சாரீஸ் எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்கோம். உங்களுக்கு எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸ் வேணும்னாலும் பாருங்கள், அழகழகான சாரீஸு. இதெல்லாம் ரேட் ரொம்ப சீப்பர் தாங்க, செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பியூர் பட்டு, பட்டு சேலையே தோத்துரும் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் ரெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குங்க. நம்மகிட்டலாம் ரீசனபிளான ரேட்டு தாங்க. தேவைப்படுறவங்க நம்ம ஹோல்சேல் கடைக்கே வந்து கூட பார்க்கலாம். ஃபுல்லாக குவான்டிட்டியாக சரக்கு அதிகமாக ஸ்டாக் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இந்த தீபாவளிக்காக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் வேறு ஒரு அப்டேட்டில் சந்திக்கிறேன். பாய்.